ஹாய் எவரையும், நான் உங்கள் கத்தார் பயாஸ். இப்போ குவைத்திலேருந்து எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபியோட வந்திருக்கேன்? ரொம்ப நாள் கழிச்சு யூடியூப்பில் கத்தார் பயாஸை பார்க்க போகிறீங்க அப்படி தானே? ஆமாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபியோட வந்திருக்கேன் அப்படின்னாக்கா நம்ம ஒரு ரெசிபி தான் வத்தல் குழம்பு. எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு என்னுடைய வெற்றி, என்னுடைய வெற்றி உங்களுடைய ஆதரவு நோக்கி காத்து கொண்டு இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கொத்தரை வத்தை, சுண்டைக்காய் வத்தை, கத்திரிக்காய் வத்தை, மாங்காய் வத்தை எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். சரியா? சூடு தண்ணியில். இது வந்து எனக்கு வந்து இந்தியாவிலேருந்து என்னுடைய ஆள் அனுப்பிவிட்டாங்க. சரியா? அடுத்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடைக்கல, ஸோ அதனால் அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? அடுத்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், புளி ஊற வச்சுருக்கேன், நல்லெண்ணெய், வடமும் என் ஆள் தாங்க அனுப்பி விட்டுச்சு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சுகேனா, மல்லி பவுடரு. சரியா? உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இவங்க பாத்திரம் இருக்குது. இந்த பாத்திரத்தை இப்போ நம்ம ஸ்டவ்வை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸ்டார்ட் ஆகிட்டு. ஓகேவா? இப்போ பாத்திரம் சூடு வந்துருச்சு. பாத்திரத்தில் இப்போ நம்ம நல்லெண்ணெய், சரியா? வத்தல் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நிறையா தேவைப்படும். அது மாதிரி நல்லெண்ணெய் ஊற்றினா தான் வத்தல் குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். சரியா? இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். சூடு வந்துச்சான்னு பார்க்குறதுக்கு மா ஒரு கருவேப்பிலையை போட்டு பார்ப்போம். எப்படி சூடு வரல, அதனால் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, சூடு வந்துருச்சு இப்போது. ம் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பூண்டு சத்தம் கேட்குதா? வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு மூணையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. சரியா? ஒரு வதக்கு வதக்குவோம். கறி வடவத்தை போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம தக்காளி போட்டுவிடுவோம். நம்ம தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உப்பு போட்டுப்போம். ம் இந்த தக்காளி மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி ஒரு அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வத்தலை, இப்போ இது எனக்கு மட்டும்தான். ஸோ அதனால் இது வந்து போட்டிருக்கேன். இது வந்து மாங்காய் வத்தல் வந்து சில பேரோடது புளிக்கும், அதை வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க ஊற வச்சு. இது என்னோடது வந்து இனிக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? நிறைய பேர் இந்த வெல்லம் சேர்ப்பாங்க, சீனி சேர்ப்பாங்க, அதெல்லாம் சேர்க்காதீங்க. டேஸ்ட்டு வந்து இயற்கையாக வரணும். பாசமாக இருக்கட்டும், டேஸ்ட்டாக இருந்தாலும் இயற்கையாக வரணும். சரியா? நல்லா வதங்கட்டும். சரியா? ஒரு பத்து நிமிஷம் மூடிடுவோம். பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். சரியா? இப்போ புளி கரைசலை சேர்த்துருவோம். ம் அது வடிகட்டணும். மசாலாத்தூள் போட்டாச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிடுவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். வத்தானத்துக்கு வந்து நம்ம வந்து வத்தை பொரிக்க போகிறோம். என் வீட்டிலேருந்து அந்த வத்த குழம்பு ரெடி. கத்திரிக்காய் வத்த, மாங்காய் வத்த, கொத்தரை வத்த, சுண்டை வத்த எல்லாம் போட்டு ரெடி. முறுக்கு வத்த வறுத்தாச்சு, முட்டை வச்சாச்சு. ஹாய், சாப்பிட்ருவோமா? மாஷா அல்லாஹ். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அவனை தவிர வேறு யாராலும் நமக்கு இந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. வத்தை சாப்பிட்றீங்களா? சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லிடுறேன். ம் இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும் இன்னும். மாஷா அல்லாஹ், வேறு லெவலுங்க. இதே போல் இன்னும் ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாளாச்சு யூடியூப்பில் வீடியோ போட்டு, இப்போ தான் நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணி மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Qatar Fayaz. Thank you, bye and lovely and support.